பொதுக்குழு உறுப்பினர் தனலட்சுமி அவர்களே, மா மாநகரத்தினுடைய நிர்வாகிகள் அவைத்தலைவர் செந்தில்குமார் அவர்களே, பொருளாளர் தியாகராஜன் அவர்களே, துணைச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களே, பொறியாளர் அணியினுடைய மாநில துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஞானசேகரன் அவர்களே மற்றும் வருகை புரிந்து அமர்ந்திருக்கின்ற அணிகளுடைய அமைப்பாளர் மணிவாசகம் அவர்களே, ராஜா அவர்களே, சக்திவேல் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்று அமர்ந்திருக்கின்ற மாநகரத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் பேட்ரிக் அவர்களே, லோகேஷ் அவர்களே, பாலாஜி அவர்களே மற்றும்
ராமமூர்த்தி.
ஸ்ரீனிவாசன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி முருகேஷ் அவர்களே மற்றும் வார்டு கழகத்தினுடைய செயலாளர்கள் ராஜேந்திரன் அவர்களே, மகேஷ் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வருகை புரிந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து இளைஞரணியின் சார்பாக எங்களுடைய இளைஞரணியுடைய செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இளைஞரணியை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், இளைஞர்களுக்கெல்லாம் எப்படி வாய்ப்புகளை தந்திட வேண்டும் என்று இன்றைக்கு இளைஞரணியை சீர்படுத்தி பல்வேறு பொதுக்கூட்டங்களில் புதிய பேச்சாளர்களை, இளம் பேச்சாளர்களை இங்கே பேசி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய லயோலா ராஜசேகர் மற்றும் ஸ்ரீனிவாசன் அவர்களை எல்லாம் பல நூற்றுக்கணக்கான பேச்சாளர்களை எல்லாம் உருவாக்கி அவர்கள் மூலமாக இன்றைக்கு கழகத்தினுடைய நான்காண்டு சாதனை மற்றும் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் கழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஐயா கலைஞர் அவர்களுடைய நூற்றி ரெண்டாவது பிறந்த நாளை எப்படியெல்லாம் சிறப்பாக கொண்டாடிட வேண்டும் என்று இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டதின் பேரிலே இன்றைக்கு பட்டி தொட்டிகளெல்லாம் சென்று, கிராமங்களிலெல்லாம் சென்று, வார்டுகளிலெல்லாம் சென்று இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி தந்த இளைஞரணிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த எந்த ஒரு இயக்கமானாலும் சரி, இல்லை எந்த ஒரு நிறுவனங்கள் ஆனாலும் சரி, என்றைக்கு ஒரு தலைவர் இருக்கின்ற பொழுது அதற்கு இரண்டாம் கட்டமாக ஒரு அமைப்பு இருக்கின்றதோ அந்த இயக்கத்தை எவனாலும் அசைத்து பார்க்க முடியாது. அதை போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரண்டாம் அடுத்த கட்டத்திலே இன்றைக்கு இளைஞரணியை பலமாக தமிழகத்திலே உருவாக்கி வைத்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு துணை துணை முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்லிக் கொள்ளலாம். கடந்த நான்காண்டு கடந்த நான்காண்டுகளிலே இந்த தமிழக மக்களுக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் ஒன்று இரண்டு அல்ல, சொன்னதையெல்லாம் செய்தார். தேர்தல் வாக்குறுதியாக என்னென்ன சொன்னார்களோ இங்கே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள். இலவச பஸ் பாஸ் எல்லாம் சொன்னாங்க, அதையெல்லாம் செய்தார். சொல்லாததையும் நிறைய செய்து கொண்டிருக்கின்றார். உதாரணத்திற்கு அரசு பள்ளியிலே பயில்கின்ற மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்விக்கு செல்கின்ற போது மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்னார். இன்றைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தந்து கொண்டிருக்கின்றார். இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு நாடு வளமாக இருக்க வேண்டும், அந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு கல்வி வேண்டும், எழுத்தறிவு வேண்டும். அந்த எழுத்தறிவை முறையாக தருகின்ற ஒரு அரசு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. அது மட்டுமல்ல, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாண்டுகளாக தமிழ்நாட்டில் ஒரு பட்டா கூட அதிமுக ஆட்சியில் அது கிடைச்சதில்லை. ஆனால் இன்றைக்கு பொறுப்பேற்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓசூரிலே மட்டும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பட்டாக்கள் தருகிறார் என்று சொன்னால், இந்த மாவட்டத்திலே ஒரு லட்சத்திற்கு அதிகமான பட்டாக்களை தருகிறார் என்று சொன்னால், மக்களை சிந்திக்கின்ற ஒரு ஆட்சி, மக்களை சிந்திக்கின்ற ஒரு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் என்பது இங்கே இருக்கின்றவர்கள் நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதோடு நின்னாரா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியிலே படிக்கின்ற பிஞ்சு குழந்தைகள் கிராமப்புறங்கள் எல்லாம் பட்டினிலே செல்கிறார்கள் பள்ளிக்கு. அந்த நிலை மாற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு காலை சிற்றுண்டி என்ற ஒரு உயரிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். எந்த திட்டம் எடுத்தாலும் சரி, இன்றைக்கு மற்ற மாநிலங்கள் எல்லாம் தேர்தல் வாக்குறுதியாக இன்றைக்கு தமிழகத்தை பார்த்து தமிழகத்திலே நடக்கின்ற திட்டங்களை தான் தருகிறார் என்று சொன்னால், மற்ற மாநிலங்களுக்கு முதன்மையான முதலமைச்சராக நம்ம மாண்புமிகு முதல்வர் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காவேரி கூட்டு குடிநீர் திட்டம், இந்த காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் நம்முடைய மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு கொண்டு வந்த திட்டம் அது, இந்த இந்த மாவட்டத்திற்கு கொண்டு வந்த திட்டம். அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்த நம்முடைய அண்ணன் தளபதியார் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா மாசம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை ஒகேனக்கலுக்கு வந்து ஆய்வு செய்து இந்த திட்டத்தை நிறைவேற்றி தந்த அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆக இப்படி பல்வேறு திட்டங்களை இந்த மாவட்டத்திற்கு நல்ல நல்ல திட்டங்கள் எல்லாம் தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த இருக்கின்ற புறவழிச்சாலை, தொண்ணூத்தி ஆறில் இருக்கின்ற கலைஞருடைய ஆட்சியில தான் இந்த புறவழிச்சாலை கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு அதே நம்முடைய தளபதி ஆட்சியில தான் இந்த புறவழிச்சாலையை வந்து பார்த்தீங்கன்னா ரிங் ரோடை வந்து அகலப்படுத்தியிருக்காங்க. இதை நான் எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், இந்த ஓசூரில் எந்த நல்ல பணிகள் நடந்தாலும் சரி, அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் நடந்திருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற பஸ் நிலையம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு ஐம்பது கோடியில பஸ் நிலையம் கட்டி கொண்டு இருக்கிறார். அதுவும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் நடந்து கொண்டிருக்கின்றது. பாதாள சாக்கடை திட்டம், இப்படி இங்கே இருக்கின்ற மருத்துவமனை, எந்த திட்டங்கள் ஆனாலும் சரி, தலைவர் கலைஞர் கொண்டு வந்த திட்டமா இருக்கும், இல்லைன்னா நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களா இருக்கும். இப்படி நல்ல நல்ல திட்டங்களை இந்த நாட்டுக்கு பார்த்து இந்த நாட்டு மக்களுக்கு தேவைகளை அறிந்து தருகின்ற ஒரு அரசு தான் நம்முடைய அரசு என்பதை இங்கே இருக்கின்றவர்கள் புரிந்து கொண்டு வருகின்ற தேர்தலிலே நம்முடைய அரசுக்கு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.